ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ண போகிறேங்க. இன்றைய தினம் சஷ்டி இல்லையா? அதுவும் வளர்பிறை சஷ்டி ரொம்ப பவர்ஃபுல்லான நாள். நீங்கள் ரொம்ப பேர் வந்து ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறவங்க நம்ம சேனல் பார்க்குறதால எந்த நாளை தவறு விட்டாலும் இன்றைய நாள் மட்டும் தவறு விடவே விடாதீங்க. குழந்தை பாக்கியத்தை தர சஷ்டி விரதம். ஒரு ரெண்டு சின்ன ஒரு விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேங்க. என்னுடைய பெரியம்மா பொண்ணவங்க ரெண்டு பேருமே குழந்தை இல்லை. ஒரு அக்காவுக்கு பதினாலு வருஷம் குழந்தை இல்லை, ஒரு ஒருத்தவங்களுக்கு வந்து மூணு வருஷம் குழந்தை இல்லவே இல்லை, சரிங்களா? அந்த பதினாலு வருஷம் குழந்தை இல்லாதவங்க கூட பதினாலு வருஷமும் தொடர்ந்து வர்றது இருந்து இப்போ அவங்க ரெண்டு, ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை. இப்போ என் அவங்க மூணு வருஷம் ஒருத்தவங்க தள்ளி போச்சுன்னு சொன்ன பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரே ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை. இப்போ இப்போதான் அந்த ஆண் குழந்தை பிறந்து கூட ஒரு அஞ்சு மாதம் கூட ஆகலை. என்ன ரீசன்? கல்யாணம் ஆகி த்ரீ இயர்ஸ் வந்து அவங்களுக்கு குழந்தையே கிடையாது. சஷ்டி விரதம் பற்றி கேள்விப்பட்டு சஷ்டி விரதம் இருந்தாங்க. அது இருந்து அந்த விரதம் இருந்து பிடிச்ச அடுத்த மாதமே அவங்க ப்ரெக்னென்ட் ஆனாங்க. கண்டிப்பாக நிறைய பேருக்கு அது விரதம் இருந்து குழந்தை பெற்றவங்களுக்கு தெரியும் அதோட பலன் இல்லைன்னு சொல்லிட்டு. ஒருவேளை உங்களுக்கு சஷ்டி விரதம் பற்றி தெரியல அப்படின்றப்போ இந்த வீடியோ கிளியராக ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் நீங்கள் என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாதுன்னு ஷேர் பண்ணுறேங்க. இப்போ ஆல்ரெடி சக்ஸ் சக் காலைல ஆறு மணிலேருந்து நைட் ஆறு மணி வரையும் இல்லையா, ஆல்ரெடி தொடங்கிருச்சு. கண்டிப்பாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருப்பீங்க. இன்றைய நாள் முழுவதும் அசைவம் சாப்பிட வேணாம், அது மட்டும் தான். அதே முருகப்பெருமானோட ஏதாவது ஒரு மந்திரத்தை உச்சரி உச்சரிச்சுட்டே இருங்க. கடுமையான சஷ்டி விரதம் வந்து என் பெரிய என் பெரியம்மா பொண்ணு பெரிய அக்கா இருந்தாங்க. அதாவது ஏழு நாள் கார்த்திகை மாதம் விரதம் இருப்பாங்களே, அந்த ஏழு நாள் ஒரு ஒரு நாளும் நாக்கோட அடியில் ஒரே ஒரு மிளகு மட்டும்தான் வச்சுப்பாங்க. முதல் நாள் ஒரு மிளகு, ரெண்டாவது நாள் ஒரு மிளகு, மூணாவது நாள் ஒரு மிளகு சேர்த்து, முதல் நாள் வைக்கிற மிளகோட சேர்த்து ரெண்டாவது நாள் மிளகு, அப்புறம் மூணாவது நாள் இது மாதிரி வச்சு மிளகு மட்டுமே ஏழு நாள் வச்சு சாப்பிட்டாங்க. இது மாதிரி கடுமையான விரதம் இருக்கிறவங்களும் இருக்காங்க, தண்ணீர் மட்டும் குடிக்கிறவங்களும் இருக்காங்க, பழம் மட்டும் சாப்பிட்றவங்களும் இருக்காங்க, இல்லை காலை ஒரு பொழுது மட்டும் உணவு உண்றவங்க இருக்காங்க, காலை மாலை காலை மதியம் இருந்து மாலை சாப்பிட்றவங்க இருக்காங்க. உங்கள் உடம்பு எப்படி இருக்கோ, உங்களுக்கு எது ஓகேவோ, இதெல்லாம் பண்ணாதான் குழந்தை பிறக்கும்னு கிடையாது. உண்மையாக சரிங்களா? நம்மளுடைய மனசுக்கு ஒரு ஒரு உத்வேகம் கிடைக்கும். நம்ம ஒரு மாதிரி பாசிட்டிவாக இருப்போம். நம்மளுக்கு யாரோ நம்ம கூட கூட இருக்காங்க, துணை இருக்காங்க, நம்மளை பார்த்துக்கிறாங்க, நம்ம இதெல்லாம் பண்ணால் அவங்க பார்த்துட்டு இருக்காங்கன்ற ஒரு நம்பிக்கை வந்து நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணுறோம் இல்லைங்களா? அந்த வகையில் சஷ்டி விரதம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. அந்த கார்த்திகை மாதம் வர சஷ்டி விரதத்தை விடக்கூடாது. இருந்தாலும் மாதம் மாதம் வர சஷ்டி விரதம் எடுத்துக்கோங்க. இன்றைய தினம் வந்து நீங்கள் ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிருச்சு இல்லையா, ஒன்றுமே இல்லை, மாலை ஆறு மணிக்குள்ள, அதாவது அஞ்சு டு ஆறுக்குள்ள. ஏன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கே விளக்கேற்றுங்க முடியாதவங்க கூட அந்த மாலை அஞ்சு டு அந்த அஞ்சரைக்குள்ளே விளக்கேற்றுனீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து விளக்கேற்றின ஒரு பலன் கிடைக்குங்க. அது ரொம்ப பவர்ஃபுல்லான நேரம். அது நிறைய பேருக்கு தெரியறதே கிடையாது. நீங்கள் முருகப்பெருமான மனசார் நினச்சிக்கிட்டு உங்கள் வீட்டில் முருகன் வேல், முருகன் சிலை எதனாச்சும் இருக்குன்னா பரவாயில்ல. அப்படி இல்லைன்றப்ப அவங்க ஃபோட்டோ மட்டும்தான் இருக்குன்றப்ப அந்த ஃபோட்டோ எடுத்து அலங்காரம் பண்ணி அலர் அலரி பூலாக வச்சு ஒரு சின்ன பாலோ சர்க்கரையோ உங்களுக்கு எது முடியுமோ, உலர் திராட்சையோ எதுவோ இதுதான் பண்ணணும் அதுதான் பண்ணணும். எளிமையான விஷயங்களே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். சர்க்கரை மட்டுமே வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அங்கே ஸ்டாருன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஸ்டார் மணி போட்டு நட்சத்திரம் கோலம் போட்டு அதில் சரவண பவ போட்டு சுற்றி அந்த ஆறுத்துல நடுவில் ஓம்னு கோலம் அவ்வளோ வரைஞ்சிக்கோங்க. அது நடுவில் அந்த அந்த சரவணனை சுற்றி ஆறு ம நெய் தீபம் ஏற்றணும். நெய் தீபம் ஏற்றணும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏற்றிட்டு ஒரு சின்ன பித்தளை தட்டு மாதிரி வச்சு அதில் ஃபுல்லாக துவரம் பருப்பை கொட்டி நீங்கள் வந்து என்ன உங்களுக்கு இப்போ வேணுமோ, குழந்தை வேணும் இல்லைங்களா, அதை நினச்சி நீங்கள் எழுதி வைங்களா, நிச்சயமாக கிடைக்கும். இது சும்மா ஒரு வீடியோக்காக ஒரு கண்டென்ட்டுக்காகலாம் கிடையாது. ஒரு குழந்தை இல்லைன்றது எவ்வளோ பெரிய எமோஷனுன்றது எனக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன்னா என்னை சுற்றி அவ்வளோ பேர், எனக்கு குழந்தை கல்யாணம் ஆகி ஒன்றரை மாதத்துல இருந்தால் கூட என் சகோதரிங்களுக்கெல்லாம் குழந்தை நிற்காதால எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. எனக்கு ஏன் தான் குழந்தை நின்றோன்னு கூட இருக்கும், அப்படி இருக்கும். அவங்க என் வயிற்றுல குழந்தை அசைகிறப்பெல்லாம், எங்கள் அக்கா பெரிய அக்காவுக்கு பதினாலு வருஷம் குழந்தை இல்லைங்களா, அவங்க நல்லா எப்படிம்மா அசையுதுன்னு கேட்டாங்க. நான் ஓன்னு அழுதேன். ஏன்னா அவங்க அதை ஃபீல் பண்ணல இல்லையா. அதுக்கப்புறம் அவங்க ப்ரெக்னென்ட் ஆகுறப்போ எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. அதனால குழந்தை இல்லாத வழி எனக்கு தெரியும். அதனால இந்த மாதிரி சின்ன சின்ன வழிபாடுகள் பண்ணுன்றப்போ நம்முடைய ஜாதக ரீதியா இல்லை நம்மளுக்கு ஏதாச்சும் பெரிய கஷ்டம் ஏதாச்சும் இருக்குது, அதனால கூட ஒரு வேளை குழந்தை தொங்காமல் இருக்கலாம் நீங்கள் நினச்சிங்கன்றப்போ அதெல்லாம் தள்ளி போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் பண்ணாதான் குழந்தை நிற்கும், இதெல்லாம் பண்ணால் குழந்தை நிற்கும், அப்போல்லாம் ஒன்றுமே கிடையாது. நம்ம மனசுக்கு பொறுத்த மாதிரி உங்களுக்கு இதை பண்ணணும்னு தோணுச்சுன்னா தாராளமாக பண்ணுங்க. வெறுமனே நாள் முழுவதும் மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டு ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ அப்படின்னு கூட உங்களுக்கு என்ன முடியுதோ அங்கே ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சு கூட பண்ணலாம். ஆனால் முறையான சஷ்டி விரதம்ன்றது இப்படிதான் பண்ணுவாங்க, சரிங்களா? அதே மாதிரி கோவிலில் முருகர் கோயில் பக்கத்தில் இருக்குன்றப்போ அங்கே போயிட்டு ஜஸ்ட்டு உட்காந்து அவரோட அவரை பார்த்து என்ன விஷயமோ அதை போய் சொல்லுங்க, நிச்சயமாக அவர் செஞ்சு கொடுப்பாரு. கண்டிப்பாக அங்கே குழந்தை நிற்கும், நீங்கள் வருத்தப்படாதீங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் குழந்தை தள்ளி போய் தான் பார்ப்பீங்க. நீங்கள் பாருங்களேன், சீக்கிரம் அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு வந்து குழந்தையா பிறக்க போறாரு. அப்புறம் இன்னும் ரெண்டு ஒரு ஒரு வருஷம் கழிச்சு அந்த குழந்தை ஓடுறது ஆடுறது பிடிக்க முடியாமல் இப்போ எவ்வளோ ரெஸ்ட்டாக இருக்கீங்க, ரெஸ்ட்டாக இருப்பீங்க, கொஞ்சம் சோகமாகவும் இருப்பீங்க குழந்தை. அப்புறம் அந்த குழந்தை உங்களுக்கு தூங்க விட மாட்டாங்க, உட்கார விட மாட்டாங்க, அதை சாப்பிட விட மாட்டாங்க, உங்களை ஒன்றுமே பண்ண விட மாட்டாங்க. இப்போ கூட என் பெரிய பையன் வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு என் சின்ன பையனை வந்து அவன் கூட அவன் அவன் கூட ஜஸ்ட் ஸ்கூலுக்கு அனுப்பியிருக்கேன். ஒன்னே கால் வயசு ஆகுது. அவன் போயிட்டு வர ட்ரிப்புக்குள்ளே நம்ம வீடியோ எடுத்துடலாம். குரூப் எக்ஸாம் படிக்கிற நிறைய பேர் தெரியல, நான் குரூப் டூ படிச்சுட்டு இருக்கேன். ஸோ நான் நைன் தேர்ட்டிக்கு மேலே வேறு கிளம்பணும் வீட்டை விட்டு. இதுக்குள்ளே அவங்களும் அரேஞ்ச் பண்ணிட்டு அந்த நடுவில் வந்து நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். அதனால குழந்தைங்க வந்து நம்மளுக்கு டைமே இருக்காது. இப்போ உங்ககிட்ட நிறைய டைம் இருக்குது, நிறைய பேர் அதை நினச்சி சோகமாக இருக்கீங்க. ஆனால் பிறக்காத ஒரு குழந்தைக்கு சோகமாக இருந்துக்கிறதுல பிரச்சனை இல்லை. பிறக்க போகிற ஒரு குழந்தைக்காக நீங்கள் சோகமாக இருக்கிறீங்க, தயவு செஞ்சு அப்படிலாம் இருக்கவே இருக்காதீங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஆரோக்கியமான ஹெல்த்தியான ஒரு குழந்தை சீக்கிரமாக பிறக்க போகுது. நீங்கள் கேட்ட கமெண்ட்ல வந்து சொல்ல போகிறீங்க. நீங்கள் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க, நல்லா சாப்பிடுங்க. ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறவங்க நிறைய பேருக்கு நம்ம வீடியோவில் வந்து சேனலில் வீடியோ போட்டிருக்கோம், ஜஸ்ட் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ரெக்னென்ட் ஆன பிறகும் பாருங்கள், ப்ரெக்னன்சிக்கான வீடியோ நிறைய இருக்குது. குழந்தை பிறந்த பிறகும் பாருங்க, அதுக்கான வீடியோ இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, இந்த பார்க்குற எல்லாருக்குமே நல்லா கொழுகொழுன்னு க்யூட்டாக அழகான குழந்தை பிறக்கணும்னு சொல்லிட்டு நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. Okay friends, thank you so much, bye.